பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் எத்தனையோ பாடுகள் உபத்திரவங்களை நாம் சந்திக்கிறோம். ஒவ்வொரு பாடுகளும் உபத்திரவங்களும் நம்மை கொஞ்சம் வேதனைப்படுத்தி அழ வைத்து விட்டு தான் செல்லும். சில நேரத்தில் யோசிக்க தோன்றும், தேவனை நம்பியிருக்கிற எனக்கு கிருபை அல்லவா சூழ்ந்து கொள்ள வேண்டும், ஆனால் ஏன் இந்த உபத்திரவம், ஏன் இந்த விரும்பத்தகாத வாழ்க்கை? நாம் அப்படி சிந்தித்தாலும் அதற்கு பதில் கிடைக்காது. ஆனாலும் பிரியமானவர்களே, தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நமக்கு நலம். அதுதான் வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, அக்காலத்திலே பெரிய எக்காளம் ஊதப்படும், அப்பொழுது அசிரியா தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களும் எகிப்து தேசத்திலே துரத்திவிடப்பட்டவர்களும் வந்து எருசலேமில் உள்ள பரிசுத்த பர்வதத்திலே கர்த்தரை பணிந்து கொள்ளுவார்கள். இங்க பாருங்க, இரண்டு தேசங்களிலிருந்து துரத்திவிடப்பட்டவர்கள் எருசலேமில் வந்து கர்த்தரை பணிந்து கொள்ளுவார்களாம். துரத்திவிடப்பட்டவர்கள், கவனிச்சு பாருங்க. இப்போ லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை அந்த யுத்தம் ரெண்டு தேசங்களுக்கு இடையிலான யுத்தம் அல்ல, சில அமைப்புகளுக்கும் ஒரு தேசத்துக்கும் இடையில நடக்கிற யுத்தம். இதுல பாதிக்கப்படுகிறது யார் என்று பாருங்கள். அப்பாவி பொதுமக்கள் முன்னூறு பேர் கொல்லப்பட்டார்கள் என்று செய்தி வருகிறது. யுத்தத்துல பங்கெடுக்கிறவர்கள் மரித்தார்களா என்றால் ஒன்று ரெண்டு பேர் மரித்தார்கள் என்று வருகிறது. யுத்தத்துக்கும் தனக்கும் சம்பந்தமில்லாத மக்கள் நூற்றுக்கணக்காக கொல்லப்படுகிறார்கள். யோசித்து பாருங்கள். அப்படியானால் அங்கே உண்டாகிற கலக்கம், அங்கே உண்டாகிற துன்பம் எத்தனை கொடியதாக இருக்கும். அதுல பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை கவனிச்சு பாருங்க. கணவனை இழந்த பெண் பிள்ளைகள், அல்லது பெற்றோரை இழந்த சிறு பிள்ளைகள், உறவினர்களை இழந்த நண்பர்கள், அவர்கள் வாழ்க்கை எவ்வளவு சொல்லி முடியாத துக்கத்துக்குள்ளும் துன்பத்துக்குள்ளும் கடந்து செல்லும். ஆறுதல் இல்லாத நிலை காணப்படும். ஏன் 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 என்று கேள்வி கேட்டால் பதிலே இருக்காது. ஆனா தேவன் அப்படிப்பட்டவர்களுக்கும் அடைக்கலமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், துரத்தி விடப்பட்டவர்கள் வந்து கர்த்தரை பணிந்து கொள்ளுவார்கள்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பகுதியில நீங்க மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறீர்களா? மற்றவர்களால் அற்பமா எண்ணப்பட்டு இருக்கிறீர்களா? மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டவர்களா இருக்கிறீர்களா? எனக்கு ஒரு தம்பியை தெரியும். அண்ணன் தம்பி மூன்று பேர் இருக்கிறாங்க. அண்ணன்மார்கள் இரண்டு பேர் வெளி தேசத்தில் இருக்கிறாங்க. இந்த தம்பி மட்டும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர்கள் இரண்டு பேரும் வெளிநாட்டில் வெல் பிளஸ்ட், வெல் செட்டில்டுன்னு வைங்களேன். ஆனா இவர் சரியான வேலை இல்லாமல் அழுது கொண்டு கண்ணீரோடும் கவலையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அண்ணன்மார்களுடைய தயவு இல்லை, குடும்பத்துல சரியான வருமானம் இல்லை, அவருக்கும் நிரந்தரமான வேலை இல்லை, உறவினர்கள் மத்தியிலும் ஒரு குற்றச்சாட்டு. யோசித்து பாருங்கள். ஆனால் நல்ல மனிதன், அன்புள்ள மனிதன், கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன், கர்த்தரை தேடுகிற மனிதன். யோசித்து பாருங்க. அவர் என்கிட்ட கேட்பாரு, அண்ணே எதுக்காக என் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டத்துல செல்லுகிறது? நான் சொல்லுவேன், தம்பி அதெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம நடக்க முடியும் அப்படின்னா நம்ம ஆண்டவரை நம்பவே மாட்டோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில எதற்காக ஒரு வனாந்தரம் அனுமதிக்கப்படுகிறது தெரியாது, எதற்காக ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கு அனுமதிக்கப்படுகிறது தெரியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள் அந்த பாதையில் நடந்து சென்றாக வேண்டும் என்பது தேவனுடைய நியமம். ஆகவே கடந்து சென்றாக தான் வேண்டும். உபாகமத்தின் புஸ்தகத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும்படிக்கு உன்னை நான் அப்படி நடத்துகிறேன். கவனிச்சு பாருங்க. அப்படியானால் ஒடுக்கப்பட்டவர்களும் கைவிடப்பட்டவர்களும் துரத்தப்பட்டவர்களும் தேவ சமூகத்துல வந்து கர்த்தரை பணிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு ஆறுதலாயிருக்கிறார். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் அவர்களை கை தூக்கி எடுக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பார் தெரியுமா? யோசேப்பு ஒரு நாளிலே துரத்தப்பட்டான். சொந்த அண்ணன்மார்களால் துரத்தப்பட்டார். ஆனால் துரத்தப்பட்ட யோசேப்பு எகிப்து தேசத்துல போய் கர்த்தரால் ஆசீர்வதித்து உயர்த்தப்பட்டார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், என் தகப்பன் வீட்டு வருத்தங்கள் யாவையும் தேவன் நான் மறக்கும்படி செய்தார். அப்ப என்ன ஆசீர்வாதம் யோசித்து பாருங்க. துரத்தப்பட்ட நாளில் இருந்த துன்பம் மறந்து போனது. அடிமையாக வந்த நாட்களில் காணப்பட்ட அவமானம் மறைந்து போனது. தேவன் கொடுத்த ஆறுதல், தேவன் கொடுத்த கிருபை அவரை உயர்த்தி சிங்காசனத்துல அமர வைத்தது.
துரத்தினவர்கள் அவரை தேடி வந்து பணிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் துரத்தப்பட்ட நிலையில் இருந்தால் கர்த்தரை பணிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்க நாட்களை மறந்து போகும்படி செய்வார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். துரத்தப்பட்ட நிலையில், கைவிடப்பட்ட நிலையில், கலங்கி போனவர்களாய் இருக்கிற உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில என் கர்த்தர் விளக்கேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். எப்படி துரத்தப்பட்ட யோசேப்பின் வாழ்க்கை சிங்காசனத்தில் ஆசீர்வாதமாய் இருந்ததோ, அதே போல இன்றைக்கு துரத்தப்பட்ட கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற உமது பிள்ளைகளின் வாழ்க்கை கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி என் கர்த்தர் உமது பிள்ளைகளை நினைத்தருளும். சுஜாதா, என் தேவன் உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். உன் வாழ்க்கையில் இருக்கிற துக்க நாட்களை முடிந்து போக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நினைத்தருளும். கிறிஸ்டோபர், கர்த்தருடைய கரம் உனக்கு நேராக நீட்டப்படும். உன் சிறையிருப்பு மாற்றப்படும். கர்த்தர் தமது பலத்த கரத்தினால் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மையினால், கிருபையினால், இரக்கத்தினால் முடிசூட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.